ஏய் நிவேதா, என்னாச்சு? ஏன் அழற? ஏய் சொல்லு ப்ளீஸ்.
உங்க அக்காவுக்கு நல்லது சொன்னா அழுகதான் வரும்.
நினைச்சேன் நீ தான் ஏதாவது பண்ணிருப்பேன்னு. என்ன ஆச்சு?
ஏய் நிவேதா, அழுகையை நிறுத்து.
மாமா, என்ன கண்டிக்கிற உரிமை உனக்கு இல்ல. அங்க ஆதி இருந்ததுனால தான் உன்னை சும்மா விட்டேன்.
என்ன நிவேதா ஓவரா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்க?
ஏ என்னடா காமேஷ், ஏன் அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
அம்மா பாருமா, மாமா தேவையில்லாம அக்காவை திட்டிட்டு இருக்காரு, என்னன்னு கேளு.
என்னடா காமேஷ், இருக்கிற பிரச்சனை போதாதா?
இல்லக்கா, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு கண்ட இடத்துல அந்த ஆதியோட நின்னு பேசிக்கிட்டு இருக்கா. கண்டிக்கிறது தப்பாக்கா?
கல்யாணம் பண்ணிக்க போற பையன் கூட பேசுறா தப்பா?
ஐயோ தப்புன்னு இப்ப யாரடி சொன்னா? பொது இடத்துல போய் நாலு பேர் பாக்குற மாதிரி நின்னு பேசினா அது தப்பு. அதுதான் செய்யாதன்னு சொல்லணும். பேசணும்னா போன் பண்ணி பேசுடி.
என்னம்மா நீயும் மாமா மாதிரி பேசிட்டு இருக்க?
எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் அக்காவை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? நிவேதா விஷயத்துல நான் தலையிடுறதானே உங்க யாருக்கும் பிடிக்கல. இனிமேல் இந்த வீட்டுல நடக்கிற எந்த விஷயத்திலையும் நான் தலையிட மாட்டேன்.
ஐயோ என்ன என்னடி அப்படி தப்பா சொல்லிட்டான்? பொது இடத்துல நின்னு பேசாதன்னு தானே சொன்னா, அதுக்கே நீ இப்படி பேசுற? பா
அக்காவும் தம்பி ஒரே மாதிரி.
மஞ்சு, இதை பாரு, போதும் நிறுத்திக்க.
பின்ன என்னம்மா, மாமா சொன்னது தானே நீயும் சொல்ற?
ம், நீங்கெல்லாம் கல்யாணம் ஆன அப்புறம் என்னதான் பண்ண போறீங்களோ?
என்னடி அம்மா இப்படி பேசிட்டு போறாங்க?
அவங்க நம்மள புரிஞ்சுக்கல, நம்ம அவங்கள புரிஞ்சுக்கல. எவ்வளவோ பாத்துட்டோம், இத சமாளிக்க முடியாதா? கல்யாண பொண்ணுக்கு வெக்கத்தை பத்தியா?
ஏய் ஆரம்பிச்சிட்டேடி.
ஏய் நிவேதா அடிக்காத.
ஏய் உன்ன ஏய் மஞ்சு,
அம்மா அம்மா,
ஏய் என்னது?
அம்மா காப்பாத்துமா, அம்மா
ஏய் என்னடி
அம்மா
அடிக்க வரமா.
இது, குழந்தைங்க மாதிரி. ஐயோ ஏய் அடிக்காத, விடு.
அம்மா பாரும்மா, என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்காம்மா உன்ன.
அப்பா
கலாய்க்கல நிவேதா, எப்படியோ இன்னும் ஆறு மாசத்துல நீ கல்யாணம் பண்ணி போயிடுவ.
ஆ
அப்புறம் எனக்கு வீட்டுல போர் அடிக்கும்ல, அதான் இப்பயே உன் கூட விளையாண்டுக்கிறேன்.
ஆ என் மேல எவ்வளவு பாசண்டி உனக்கு?
பா.
உன்ன.
அம்மா
ஸ்ரீநாத், கார்த்திக் கிட்ட எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டே இல்லை?
சொல்லியிருக்கேன், கரெக்டத்துக்கு வந்துடுவார். ஏன்பா வேறு ஏதாவது வேலை இருக்கா?
இல்லை, இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. ஆறு மணிக்கு தான் ஒரு மீட்டிங் இருக்குது.
இதோ வந்துட்டாரே.
Hi uncle.
Hi Karthi,
வாங்க கார்த்தி.
Hi Srinath.
உட்காருங்க.
என்ன அங்கிள், ஏதாவது முக்கியமான விஷயமா?
எல்லாம் உங்கள் மேரேஜ் விஷயமே பேசுறதுக்கு தான் ஸ்ரீநாத்துக்கிட்ட சொல்லி ஃபோன் பண்ணி உங்களை வரவழைச்சோம்.
வீட்டில் எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கல்யாணம் தள்ளி போகிறத நினச்சி அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க. அதே நேரத்தில் ஸ்ரீநிதி உங்கள் சூழ்நிலையை பற்றி எங்ககிட்ட சொன்னான்.
உங்கள் ஃபேமிலி ப்ராப்ளத்தை நீங்கள் எப்படி சால்வ் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களை வர சொன்னோம் கார்த்திக். என்னப்பா கார்த்திக்?
அங்கிள், ஒரு பேரண்ட்ஸாக உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனா என் ஃபேமிலி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண என்ன வழின்னு தெரியல.
கார்த்திக், இப்போதைக்கு எங்கள் அம்மா கிட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டோம், அவ்வளோதான். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் எப்போ நடக்கணும் அவங்க ஏங்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீநிதிக்கு உங்கள் அம்மா மேலே கோவம் இல்லை, எதுவும் இல்லை. உங்கள் ரெண்டு பேர் குடும்பம் ஒன்றும் சேரணுங்கிறக்காக கோவப்படுற மாதிரி நடிச்சிருக்கா. அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் தான் எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கணும்.
ஸ்ரீநிதி உங்கள் அம்மா கிட்ட பேசுனா உங்கள் அம்மாவுக்கும் சந்தோஷமாக தானே இருக்கும்.
நிச்சயமா அங்கிள். ஆனா அதனால சிக்கல் தான் இன்னும் அதிகமாகும்.
என்ன சிக்கல்?
உடனே எங்க மேரேஜ்க்கு ஏற்பாடு பண்ணுவாங்க.
நடக்கட்டுமே. அப்படி நடந்தால் அணுவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். தெரியட்டுமே.
அங்கிள், இருந்தாலும் நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. இப்ப இருக்க பிரச்சனையோட இன்னும் விபரீதமாயிடும்.
ஏன் நீங்கள் எல்லாத்தையும் நெகட்டிவாகவே எடுத்துக்கிறீங்க? பாசிட்டிவாகவே எடுத்துப்போமே.
என்னால உங்க கேள்விக்கு உடனே பதில் சொல்ல முடியல. கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன்.
ஓகே கார்த்திக், நல்லா யோசிச்சு நல்ல பதிலாக சொல்லுங்கள். என்ன?
ம்,
சரிப்பா, நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்க அங்கிள், பாய்.
பாய்.
வரோம்.
ஆ நெக்ஸ்ட் வீக் முடிஞ்சிடும். நானே நேரில் வந்துட்டு ராஜாராமனோட டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் சொல்லிடுறேன். ஓகே. ம், அது பெங்களூர்லேருந்து மிஸ்டர் ஆனந்த கிருஷ்ணன் ஃபோன் பண்ணாரு, ப்ராஜெக்ட் விஷயமா.
கணேஷ், யார் போன்ல? ஓ ஓகே. பெங்களூர் போற பிளான் ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க, நானும் வரேன். பூஜா பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அஃப்கோர்ஸ் நெக்ஸ்ட் வீக் நான் பெங்களூர் போயே ஆகணும்.
ஓகே.
ஹாய், வாங்க ஆதி.
Hello uncle, how are you?
Fine,
Hello aunty.
ஆ வாங்க.
உட்காருங்க.
ம், ஸ்வீட் எடுத்துங்க.
Thank you, உட்காருங்க.
ஓ thanks.
அப்புறம் மேரேஜுக்கு கஷ்டப்பட்டு அப்பா கிட்ட இருந்து சம்மதம் வாங்கி கொடுத்ததுக்கு வெறும் ஸ்வீட் மட்டும் தானே?
அதான் கல்யாணத்தன்னைக்கு சாப்பாடெல்லாம் போடுவோமே.
<laughs>
அப்போ இது எதுக்கு?
ஆண்டி, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
ஆ
ஓ குட். நிவேதா கிட்ட சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் அங்கிள். ஆனால்
என்னாச்சு? உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா?
இல்லை ஆண்டி, எனக்கு நிவேதாக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நிவேதாவோட மாமா தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்காரு.
யாரு, காமேஷா?
ஆமாம் ஆண்டி, நாங்கள் பார்த்தாலும் தப்பு, பேசினாலும் தப்புங்கிறாரு. என் மேலே அவருக்கு என்ன கோபம் தான் தெரியல.
நோ ஆதி, இனிமே காமேஷ் உங்க பிரச்சனைக்கு வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். பேசிக்கலி அவன் ரொம்ப நல்லவன் தான். என்ன அக்கா பொண்ணு மேல இருக்கிற பாசத்தினால அப்படி நடந்திருப்பான்.
ஐயோ அங்கிள், எனக்கு காமேஷ் மேலே எந்த கோபம் இல்லை. ஆனால் அவராக பப்ளிக் பிளேஸில் இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ ரொம்ப சாரி ஆதித்யா, நான் காமேஷ் சார்பா மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ ஆண்டி, என்ன ஆண்டி பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு? எங்கள் ரெண்டு பேருக்கு மேரேஜ் நடக்கிறது காரணமே நீங்கள் தானே. நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பாது இதுன்னு.
பாத்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கி கொடுத்துருக்கோம். நீங்க என்னடா வெறும் ஸ்வீட் கொடுக்குறீங்க. இது பாருங்க, நாளைக்கே எனக்கும் ருக்குக்கும் நீங்களும் நிவேதாவும் சேர்த்து ட்ரீட் கொடுக்குறீங்க. ஓகே?
அதுக்கு என்ன அங்கிள், கொடுத்துட்டா போச்சு. ஆனால் நிவேதா கேட்குற கேள்விக்கு தான் என்னால் பதில் சொல்ல முடியல.
ஏன், என்ன கேட்டா?
மேரேஜ் எதுக்காக ஆறு மாதம் தள்ளி வச்சிருக்கீங்க, அதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு கேட்குறா. இதுக்கு நீங்கள் தான் சீக்கிரமாக ஒரு டிசிஷன் எடுக்கணும்.
புரியுது. உண்மையை ரொம்ப நாள் மூடி மறைக்க முடியாது. கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம்.
அக்கா, என்னக்கா என்ன வான்னு கூப்பிட மாட்டியா?
டேய், இது உன் வீடு, உன் வீட்டுக்குள்ள வரத்துக்கு உன்னை வான கூப்பிடணுமா? வாடா.
ஆண்டி, அப்போ நான் கிளம்புறேன்.
ம் ஓகே.
ஓகே ஆதி.
என்னக்கா ஆதி ஏதாவது என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போறானா?
காமேஷ், நீ நடந்துக்கிட்ட முறை சரியில்லை. ஆதியும் நிவேதாவும் பேசினா என்ன தப்பு? எதுக்காக பப்ளிக் பிளேஸ் அசிங்கப்படுத்துற?
மாமா, பப்ளிக் பிளேஸ்ல அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறது தப்பு இல்லையா மாமா?
சரி, தப்பாவே இருந்துட்டு போகுது. அதுக்காக நீ அவங்கள அப்படியா கண்டிப்ப? வீட்டுல கூப்பிட்டு வச்சு பொறுமையா சொல்லலாம்ல. அதை விட்டுட்டு நீயும் தப்பால பேசிருக்க.
அக்கா, நீ என்ன ஆதிக்கு சப்போர்ட் பண்றியா?
டேய்,
நியாயத்தை பேசணும், அவ்வளவுதான். இனிமே அவங்க விஷயத்துல நீ தலையிட வேணாம், ஓகேவா?
என்னடா முழிக்கிற, பதில் சொல்லு.
சரி மாமா.
ம், வா சாப்பிடலாம். ருக்கு, பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை.
அப்பா, என்னாச்சுப்பா? ஏன்பா எதுக்காக இங்க எல்லாரையும் அம்மாக்கு தெரியாம இங்க வர சொன்னீங்க?
உண்மையை ஒத்துக்கிறதுக்கு. உனக்கு என்ன பத்தின உண்மையெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியும் கார்த்தி.
அப்பா
மாப்பிள கார்த்தி,
சார், நான் கொஞ்சம் பேசணும், எல்லாத்தையும் மனசு விட்டு பேசணும். ப்ளீஸ் என்ன பேச விடுங்க. டே கார்த்தி, இன்னைக்கு நீ ஆபீஸ்க்கு வந்துட்டு சுந்தரம் ஃபோன் பண்ணப்போ அதை காட்டிக்காம மறைச்ச இல்ல, அப்போ எனக்கு புரிஞ்சு போச்சுடா உனக்கு உண்மை தெரியும்னு.
மாப்பிள நீங்க என்ன கேக்குறீங்க என்ன புரியல, என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேன் சார். இன்னைக்கு சந்தோஷ் ஆபீஸ்க்கு வந்திருந்தான். அவனை ஆபீஸ்ல இருக்க வச்சுட்டு நானும் சுந்தரமும் வெளியில கிளம்பி போயிட்டோம். போற வழியில தான் சந்தோஷ் ஆபீஸ்ல இருக்கிற நேரத்துல கார்த்தி வந்துட்டான்னா தேவையில்லாத பிரச்சனை ஆயிடும்னு சுந்தரத்தை விட்டு கார்த்தி எங்க இருக்கான்னு கேட்க சொன்னேன். சுந்தரமும் இவனுக்கு ஃபோன் பண்ணா, ஆனா கார்த்தி எடுக்கல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவனே சுந்தரம் செல்லுக்கு ஃபோன் பண்ணான். அப்ப சுந்தரம், நானும் அவனும் முக்கியமான வேலையில வெளியில இருக்கோம், நீ இப்ப ஆபீஸ்க்கு வந்துடாதேன்னு சொன்னான். அதுக்கு கார்த்தியும் சரி நான் ஆபீஸ்க்கு போலன்னு சொல்லியிருக்கான். ஆனா சுந்தரத்துக்கிட்ட சொன்னதை பொய்யாக்கிட்டு கார்த்தி ஆபீஸ்க்கு போயிருக்கான்.
இல்லப்பா, நான் ஆபீஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் சுந்தர மக்கள் மிஸ்டு காலே பார்த்தேன்.
அப்புறம் எதுக்காக கார்த்தி சுந்தரத்துக்கிட்ட அதை சொல்லாம மறைச்ச?
சொல்லு கார்த்தி.
இல்லப்பா, நான் ஆஃபீஸுக்கு போய் சந்தோஷ பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நீங்க சுந்தர மக்களை விட்டு எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. அந்த சூழ்நிலையில நான் ஆஃபீஸ் வாசல்ல தான் இருக்குங்கிற உண்மையை சொன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு மனவேதனை கொடுக்கும். உண்மையை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துறதை விட பொய் சொல்றது பெட்டர்ன்னு தான்ப்பா நான் அப்படி சொன்னேன்.
அப்போ உனக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படிதானே கார்த்தி?
மாப்பிள்ள, கார்த்திக் மட்டும் இல்ல, பிரியாவுக்கும் இந்த உண்மை தெரியும் மாப்பிள்ள.
டேடி, எங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்லவர்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எல்லாருமே எப்போவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்போம் daddy.
Thank you Priya, thank you. Karthi, ஆபீஸ்ல சந்தோஷம் சட்டையை பிடிச்சப்ப கூட நீ ரொம்ப பக்குவமா நிதானமா இருந்திருக்கடா. உன்னை நினைச்ச எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு கார்த்தி. இதுக்காக இதுக்காக நான் உனக்கு என்ன நன்றி கடன் செலுத்த போறேன்னு தெரியல.
என்னப்பா நீங்க இந்த லைஃபை நீங்க கொடுத்ததுப்பா. என் படிப்பு, இந்த வசதி வாய்ப்பு எல்லாமே உங்க உழைப்புனால எனக்கு கிடைச்சதுப்பா. இதுக்கெல்லாம் நான் தான்ப்பா உங்களுக்கு நன்றி கடன் செலுத்தணும்.
மாப்பிள, அப்பாவும் பிள்ளையும் இப்படி மாத்தி மாத்தி நன்றி கடன்னு பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அதானே, முதல்ல சந்தோஷம் நம்ம வழிக்கு எப்படி கொண்டு வருதுன்னு யோசிங்க மாப்பிள்ள.
எப்படின்னு தெரியல, என்ன வழின்னு புரியாம தான் நானே குழம்பி போயிருக்கேன் அத்தை.
அப்பா, சந்தோஷ பத்தின கவலை விடுங்கப்பா. அவன் மனசை மாத்தி உண்மையை புரிய வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
மாப்பிள, நீங்க இத்தனை வருஷமா பாரத்தை சுமந்துட்டு இருந்தது போதும். எல்லாத்தையும் இறக்கி வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஆமா மாப்பிள்ள, அணுக்கிட்டையும் பல்லவிக்கிட்டையும் உண்மையை சொல்ற சூழ்நிலையை உருவாக்குங்க.
என்னங்க எல்லாரும் இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க? என்ன எல்லாரும் சைலண்டா நின்னுட்டு இருக்கீங்க? ஏதாவது சீரியஸா டிஸ்கஸ் பண்றீங்களா?
ஆமா பல்லவி, சீரியஸான விஷயம்தான். அது ஸ்ரீநிதியை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஆ ஆமா பல்லவி, ஸ்ரீநிதி மனசை எப்படி மாத்துறதுன்னு தெரியல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
இதை ஏமா எனக்கு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க?
சச்சே, என்ன பல்லவி, உனக்கு தெரியாம நாங்க என்ன பேசிட போறோம்? அப்படிலாம் இல்ல, யாரும் பிளான் பண்ணி இங்க வரல. எல்லாருமே யதார்த்தமா ஒன் பை ஒன்னா தான் இங்க வந்தோம்.
ஆ
ம், அவ மனசு மாறவும் மாட்டேங்கிறா, என்ன மன்னிக்கவும் மாட்டேங்கிறா. என்ன பண்றதுன்னே புரியல.
அவ மனசு மாறுமா? அவளே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேப்பா. அந்த நாள் சீக்கிரமா வரும்.
பாப்போம்.